கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
ரிஷபம் ராசி தினபலன் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான முன்னேற்றம் கொண்ட நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். சமூக பணிகளில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். மொத்தத்தில் இது நன்மைகள் நிறைந்த நாள். ஒன்று. முயற்சிகளுக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகும். உழைப்பின் பலன் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். வியாபாரத்தில் விரிவாக்கம் செய்ய சிறந்த நாள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். செய்யும் எந்த முயற்சியும் வெற்றி பெறும் வாய்ப்பு உள்ளது. இரண்டு. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். நல்ல வர்த்தக ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணம் தொடர்பான முடிவுகள் நன்மை தரும். புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் வருவாய் அதிகரிக்க வாய்ப்பு. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் சீராகும். மூன்று. சமூக பணிகளில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் சமூக வட்டாரங்களில் முக்கிய தொடர்புகள் கிடைக்கும். சமூக சேவைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். புதிய இடங்களில் சென்று மக்களுடன் தொடர்பு கொள்ளும் சந்தர்ப்பம் வரும். உங்களது நல்ல செயல்கள் பாராட்டை பெறும். நான்கு. உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அமைதியாக செயல்பட்டால் மேலாளர்களிடம் நல்ல பெயர் கிடைக்கும். குழு வேலைகளில் ஈடுபட நல்ல நாள். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஆனால் அதனால் பயனே அதிகம். பணிச்சுமை இருந்தாலும் சக ஊழியர்களின் ஆதரவால் எளிதாக சமாளிக்க முடியும். ஐந்து. வழக்குகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சட்ட பிரச்சனைகள் சாதகமாக முடியும். தொடர்ந்து நீடித்த பிரச்சனைகள் தீரும். பணத்தை சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த தீர்ப்பு உங்கள் பக்கம் இருக்கும். ஆறு. குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். திருமண மற்றும் பிற சுப நிகழ்ச்சிகளுக்கான திட்டங்கள் அமையும். குடும்ப உறவுகள் மேலோங்கும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான தருணங்களை கழிக்கலாம். புதிய உறவுகள் ஏற்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள்.
கிருத்திகை, முன்னேற்றம் உண்டாகும், தொழில் பணியில் வளர்ச்சி. ரோகிணி, புதிய அனுபவங்கள் கிடைக்கும், சமூக வட்டாரத்தில் முன்னேற்றம். மிருகசீரிஷம், முயற்சிகள் கைகூடும், எந்த முயற்சியும் வெற்றி பெறும். இன்று செய்ய வேண்டியவை: புதிய திட்டங்களை ஆரம்பிக்கவும். நம்பகமானவர்களுடன் வியாபார ஒப்பந்தங்களை மேற்கொள்ளலாம். நீண்ட நாள் திட்டங்களை செயல்படுத்த சிறந்த நாள். பணியிடத்தில் மற்றவர்களின் ஆதரவை பெறுங்கள். குடும்ப உறவுகளை பேணி நடத்துங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை: விரக்தியாக செயல்பட வேண்டாம், எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். திடீர் முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். குடும்ப விவாதங்களில் அதிகமாக ஈடுபட வேண்டாம். அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம்.